ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட் தாங்க வந்திருக்கோம். வாங்க மீன் மார்க்கெட்டில் என்னென்ன விலைன்னு பார்க்கலாம்.
பாந்தலா எதுக்கு? குழம்புக்கா வறுவலுக்கா வறுக்கறக்கா? சங்கரா வாங்க. சங்கரா மீன் கிலோ எவ்வளோ? 300, 250. கலரி கிழங்காவா? கிழங்கா, கடல் கிழங்காவா? பிரான் எவ்வளோ? பிரான் எவ்வளோ? இறால் எவ்வளோ? 450. வயல் உண்டாது. இது என்னது? இது எவ்வளோ சொன்னாங்க கிலோங்க? இது எவ்வளோ? 150. இது என்ன மீன்? இல்லை, என்ன மீன் அது? பாறை மீனா? 120.
எல்லாமே ஒரே கம்பெனி தான்.
என்ன மீன்? 150ங்களா? என்ன மீன் இது? என்ன மீன் இது? என்ன மீன் இது? கட்லா. இது?
முள்ளு இருக்காது.
என்ன மீன் இது?
பேர் தெரியல.
இது என்ன மீன்? தெரியலையே. என்ன மீன் இது? நெய் மீன். கிலோ எவ்வளோங்க? சரி சரி.
என்ன வாங்குனீங்க? என்ன வாங்குனீங்க? பாறைங்களா? எவ்வளோ கிலோ எவ்வளோன்னு வாங்குனீங்க? சரி சரி. வெட்டுறதுக்கு தனி காசுங்களா?
வெட்டிக்கலாம்.
ஏ, அது தனி காசுங்களா?
இல்லை இல்லை, வாங்கிக்குவாங்க.
சரி சரி.
கனவா, கனவா மீன்.
கனவா மீன் அதா?
ஆ. எவ்வளோண்ணா கனவா? 200 ரூபா.
ம்.
இல்லை, வஞ்சரம் இங்கே இல்லை, வஞ்சரம் அங்கிருந்து.
இது என்னது?
தேங்காய் பாறை.
தேங்காய் பாறையா? 150ஆ?
தேங்காய் பாறை, சேமியா பாறை, இதுதான் வஞ்சரம்.
வஞ்சரம் 200 ரூபாயா?
200 ரூபா இல்லை. வஞ்சரமா அது? வஞ்சரமா டூனாவா? வஞ்சரமா டூனாவா? வஞ்சரமா டூனா?
பாறையா?
இது வஞ்சரம் இல்லை சாமி.
காமிங்க. 300 ரூபாயா?
ஆமாம், 300 ரூபா.
டப்பால என்னமோ கிடக்குது சுருண்டு சுருண்டு.
இது வந்து இது ஷார்க்கு.
ஷார்க்கா?
ஆ, பேபி கேளு அவர்கிட்ட.
பேபி ஷார்க்கா?
பெண்ணண்டு இதான் முட்டை.
ஏங்க, அதுதான் கனவாவா?
சாலு கனவா. இதுதான் கனவா. அங்க எடுத்தோம்ல, இது வந்து பெருசு, அது சிறுசு.
ம்.
இந்த உள்ள இருக்குதுல ஓடு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க.
ம். எது வஞ்சரம்?
அங்க இருக்குது பாரு, மூஞ்சி நீளமா இருக்கு.
அங்க இருக்கிறத வஞ்சரம்.
இது வஞ்சரம், அது பாம்ஃப்ளெட்டு. பாம்ஃப்ளெட் அன்னைக்கு அந்த இது கேரளா இது.
பாம்ப்ளெட்டா?
அது எவ்வளோண்ணா? அது 750.
750.
பாம்ஃப்ளெட் 750. இம்போர்ட்டடா இருந்தா இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கும்.
ம்.
ஆ, 700.
700 ரூபாயா?
இது பிளாக் பாம்ஃப்ளெட். இது இது பிளாக் பாம்ஃப்ளெட்டு.
ம்.
இது ஒயிட். வந்து எல்லாமே கடல் தான் இதெல்லாம். இது எவ்வளோண்ணா கிலோ?
420
இது ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது அமுக்கணும்னா கொஞ்சம் அந்த இடத்துல கல் மாதிரி இருக்கும்.
கல்லு மாதிரி இருக்குங்களா?
கல் மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அதெல்லாம். ம்.
அதெல்லாம் பார்த்தா தான் தெரியும்.
இதை 750 ரூபா சொன்னாரு. இது கிழங்கா?
கிளம்பா மீன்.
கிழங்கா தானே அது? சங்கரா, சங்கரா, சங்கரா.
சங்கரா மீன். நிலா மீன்.
இலை மீன் சூப்பர், அதுலயும் முள் இருக்காது.
இது என்னது?
திருக்க.
திருக்கையா? எலும்பு இருக்குமா அதுல?
திருக்க வந்து எலும்பு கம்மி, சென்டர்ல மட்டும் வரும். யோகமான வெயிட் சௌந்தரி.
இது என்ன மீனுங்க இது? ஏங்க இது என்ன மீன்? இது என்னது? சுறா மீனா?
738 ரூபா. 4 கிலோ இருக்குது. ஜூம் பண்ணி இல்லை இல்லை, அவங்க வச்சு விற்பாங்க.
4 கிலோவா? கிலோ எவ்வளோ?
அவனுக்கு தெரியல, இது ஃப்ரெஷ்ஷாக இல்லை. வெளியில அங்கிட்டு போகணுமா? மீன் மேல அங்கிட்டு போகணுமா? இந்த பக்கமே இருக்கு. 120. மத்தி
இது என்ன மீன் இது? பண்ணை பண்ணாவா?
பண்ணா. ஆனா மத்தி தானா? 120. மத்தி சிறுசு குழம்புக்கு நல்லா இருக்குது. பாறையா. இது எவ்வளோ கிலோ? 200 ரூபாய். 400 ரூபாங்களா கிலோ? நெய் மீனுங்க எவ்வளோண்ணா கிலோ? 100 ரூபாய்ங்களா? இது என்னண்ணா அது? பாறை. பாறை 120 வந்து வெட்டி கொடுப்பாங்க.
120.
மீன் வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு உள்ளேயே 2-3 கடையிலேயே வந்து சுத்தம் பண்ணி தர்றாங்க. இல்லை அங்கே சுத்தம் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா வெளியிலையும் வந்து ஒரு 2-3 பக்கம் வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த மீன் மார்க்கெட் நான் எங்கே இருக்குன்னு சொல்லவே இல்லைங்களா. இது நம்ம திருப்பூரில் இருக்கிற மீன் மார்க்கெட் தாங்க. டெய்லி மார்க்கெட், அதாவது தென்னம்பாலத்துக்குள்ளே வந்து டெய்லி மார்க்கெட் இருக்குதுங்களா.
10 முட்டை 60 ரூபாயாம்மா.
10 முட்டை 60 ரூபாய்ங்களா?
அந்த கடைசியில் வந்து ரைட்டில் திரும்பினீங்கன்னா அங்கே தாங்க மீன் மார்க்கெட் இருக்குது.
6 ரூபாய் எல்லாமே வெளியே தான்மா. வெளியே அதே ரேட்டு தான் விற்கிறாங்க. நாட்டுக்கோழி முட்டைங்களா அது?
என்ன முட்டைங்க இது? நாட்டுக்கோழி முட்டைங்களா? எத்தனை ரூபாங்க?
10 முட்டை 60 ரூபா கண்ணா.
10 முட்டை 60ங்களா?
எல்லா மீனுமே வந்து 100 ரூபாய்க்கு மேலலாம் தாங்க ஸ்டார்ட் ஆகுது. நெய் மீன் வந்து 100 ரூவா, பாறை 120, மத்தி மீன் அதுவும் 120 தான். முக்கால்வாசி மீன் வந்து 100, 120. கடல் மீன் மட்டும்தாங்க விலை அதிகமாக இருந்துச்சு. கிலோ வந்து 350, 400லேருந்து வந்து கடல் மீன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பஞ்சர மீன் வந்து 700 ரூவா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். பாம்ப்ளெட் அது வந்து 750 ரூபா சொன்னாங்க.
ஆஹா, நடந்தே
இது திருப்பூரில் எங்கள் ஊரில் வந்து மீன் விற்கிற விலைங்க. உங்கள் ஊரில் இதை விட கம்மியாக கிடைக்குமான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து சென்னை, ராமேஸ்வரம் அந்த மாதிரி கடலோரத்தில் இருக்கிறாங்க அங்கெல்லாம் வந்து கம்மியாக கிடைக்கும். இது வந்து திருப்பூர்லேயே வந்து வெளி கடையில் விற்கிறத விட கொஞ்சம் கம்மி விலையாத்தாங்க இருக்குது. நீங்களும் திருப்பூர்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு டைம் வேணால் வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.